மகான்களை ஏன் எரிப்பதில்லை, புதைக்கிறார்கள்?
It's all one's wish. I have not decided. After I merge with the sun, நான் சூரியனில் மெர்ஜ் ஆக போகிறேன். Already started merging. அதனால் I have not decided. எரிக்கிறதா புதைக்கிறதா அதெல்லாம் என் மைண்ட்லேயே இல்லை. எல்லாம் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் என்ன விட்டு விட போகுது உயிர், சுட்டு விட போகுது சுற்றம் பட்டினத்தார் பண்ணார். அண்டு எரிக்கிறது புதைக்கிறதெல்லாம் ஒன்று குலாச்சாரங்கள். ரெண்டாவது ஒரு மகானுடைய பூத உடல் அவங்க நேச்சுரலாக இறக்காம தாங்களாக அந்த உடம்பை ஜீவசமாதியில் அடக்கியிருந்தால் கொஞ்ச காலத்துக்கு அந்த உடம்புல அந்த இது இருக்கும், ஆக்டிவேட்டட் செல்ஸ் இருக்கும். அதுக்காக அதை எரிக்காமல் விட்டு வச்சுருப்பாங்க. So it's a question of how they want to leave their body. And உலகத்தில் யாராக இருந்தாலும் ஃபிசிக்கல் பாடியை விட்டு தான் ஆகணும். ஒரு ஜீவன் முக்த நிலையில் இருக்கக்கூடிய ராகவேந்திரர் போன்றவர்கள் இல்லை வேணும்னே தன் உடம்புக்கு ஆரோக்கியம் குறைஞ்ச உடனே அதே பாடியை அப்படியே மெயின்டைன் பண்ணி இன்னும் நிறைய ராமநாம ஜபம் பண்ணணும்னு நினைக்கிற யோகி ராம்சுரத்குமார் போன்றவர்கள் ராமநாமத்தினுடைய ருசி தெரிஞ்சதுனால அப்படியே ஒடுங்கிவிட்ட பகவத் நாம போதேந்திரால் போன்றவர்கள் அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஃபிசிக்கல் பாடியை இன்னும் கொஞ்சம் வருஷத்துக்கு யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஜீவன் முக்த நிலையை தேடுறாங்க. இனிமே வந்து இந்த உடம்புல ஒன்றும் தம் இல்லை அப்படின்னு எப்போ தெரிஞ்சு போச்சோ அப்போ அந்த உடம்பை கட்டின்னு அழுவது வேஸ்ட்டு. கிழிஞ்ச சட்டை யார் போடுவாங்க? அதை அவன் எரிச்சா எரிக்கிறான், போச்சா போகிறான், நம்ம போயிடலாம் ஜாலியான்னு. Because ultimately it's all about neither creation nor destruction, it is about transfer of energy. ஒரு உடம்புலேருந்து இன்னொரு உடம்புக்கு எனர்ஜியை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறோம். So there is no birth, no death, no creation, no destruction. And புரியும், தானாக புரியும். And you will be able to plan your journeys yourself. உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை உங்களுடைய போக்கில் நீங்களே அமைத்துக் கொள்வீர்கள். Sometimes instructions come from up. ராகவேந்திரர் உக்காண்டிருக்காரு, திடீர்னு அவர் கையில் ஒரு துளசி மாலை வந்து விழுது. அவர் இப்படி பார்த்து கும்பிடுறாரு. எல்லாரும் என்ன சுவாமிகளேங்கிறாங்க. அப்புறம் ராயர் சொல்கிறாரு, மேலே வேதவியாசர் புஷ்பகவிமானத்தில் போயின்னு இருக்காரு, அவர் இந்த துளசிமணி மாலையை எனக்கு ப்ரெசன்ட் பண்ணியிருக்கார், ஆசீர்வாதம் பண்ணி. அவர் உத்தரவு கொடுத்துட்டாரு, இன்னும் ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் ரெண்டு நாள் கழித்து நான் ஒடுங்கிடலான்னு சொல்லிட்டு, இன்னும் ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் ரெண்டு நாள் கழித்து ஒரு குழி தோண்டிட்டு நான் உள்ளே போய் உட்காந்துக்கின்னு இந்த துளசி மாலையில் உருட்ட ஆரம்பிச்சிருவேன். எப்போ நான் உருட்டுறது நின்று போதோ அப்போ கல்லை வச்சு என்னை அடைச்சிருங்க, அந்த பிரீத்தோட நான் அப்படியே இருப்பேன் அப்படின்னு.
அவருக்கு அந்த மாதிரியான அனுபவங்கள். வேதவியாசர் உத்தரவு கொடுக்குறாரு, அதனால எழுநூறு வருஷம் உலகத்தில் இருக்கலாங்கிற கணக்கு.